பல தசாப்தங்களாக மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நாட்டின் தேயிலை துறையின் முதுகெலும்பாக இருந்தும் சமூகமும் அரசியலும் அவர்களை ஓரங்கட்டியே வைத்திருந்தன. உயரும் வாழ்க்கை செலவுகளுக்கு ஏற்ப அவர்களின் தினக்கூலி உயரவில்லை. இதற்கு முன் ஏற்பட்ட சம்பள உயர்வுகள் பெரும்பாலும் போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள் மற்றும் அரசியல் பேரங்களின் விளைவாகவே கிடைத்தன. இந்த நீண்ட வரலாற்றை முதன்முறையாக மாற்றியிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி அரசு. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் தினக்கூலியை உயர்த்துவதற்காக தேசிய காசகத்திலிருந்து நேரடியாக நிதி ஒதுக்கிய முதல் அரசு இதுவாகும். இது தனியார் நிறுவனங்களின் கட்டாய ஒப்பந்தமல்ல, போராட்டங்களின் அழுத்தத்தால் எடுக்கப்பட்ட முடிவும் அல்ல. இது அரசின் தெளிவான பொறுப்பான கொள்கை தீர்மானம். இதன் மூலம் மலையக தொழிலாளர்களின் தினக்கூலி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், எந்தவித போராட்டங்களும் வேலை நிறுத்தங்களும் இன்றி இந்த சம்பள உயர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டதாகும். போராட்டம் இல்லாமல் நீதி கிடைக்காது என்ற பல வருட அரசியல் நம்பிக்கையை இந்த முடிவு கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இருப்பினும் இந்த மாற்றம் எதிர்ப்புகள் இன்றி நிகழவில்லை. சமகி ஜனபல வேகிய உறுப்பினர்களான கவிரத்ன, பிரசாத் சிறிவர்தன, sri lanka முஸ்லிம் காங்கிரசின் நிசாம் காரியப்பர், மேலும் எஸ் எல் பி பியை சார்ந்த குழுக்கள் ஆரம்பத்தில் இருந்தே இந்த முடிவை விமர்சித்தன. ஆனால் இந்த அரசியல் சவால்கள் அனைத்தையும் கடந்து என்பிபி அரசு தனது நிலைப்பாட்டில் உறுதியாக நின்றது. பொருளாதார மாற்றங்களை தாண்டி சின்னங்களிலும் அடையாளங்களிலும் ஒரு முக்கிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. மலையக சமூகத்தை வெறும் தொழிலாளர் அடையாளத்திலிருந்து உயர்த்தி மலையக தமிழர் என மரியாதையுடன் அழைத்த முதல் அரசு என்பிபி அரசே. அதேபோல் பல ஆண்டுகளாக தொண்டமான் மன்றம் என அழைக்கப்பட்ட மன்றத்திற்கு மலையக தியாகிகளின் பெயர்களை கொண்டு மறுபெயரிடப்பட மலையக மக்களின் வரலாற்று போராட்டங்களுக்கும் தியாகங்களுக்கும் அரசால் வழங்கப்பட உத்தேசித்துள்ள அபூர்வமான மரியாதையாகும். இது பெயர் மாற்றம் மட்டுமல்ல, மலையக மக்களின் கூட்டு நினைவுக்கும் அரசியல் அங்கீகாரத்திற்குமான ஒரு அடையாளம். இந்த நிலையில் புதிய குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டன. சம்பள உயர்வுடன் சேர்த்து நாளாந்தம் பறிக்க வேண்டிய தேயிலை இலைகளின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜீவன் தொண்டமான் கூறினார். இதனால் சம்பள உயர்வின் உண்மையான பயன் குறைக்கப்படுவதாகவும் அவர் சித்தரித்தார். ஆனால் சமீபத்திய தொலைக்காட்சி பேட்டியில் என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டன் செல்வராஜ் இந்த குற்றச்சாட்டை தெளிவாக மறுத்தார். சம்பள உயர்வுடன் எந்தவிதமான கூடுதல் வேலை சுமையும் இணைக்கப்படவில்லை என அவர் உறுதிப்படுத்தினார். மாற்றங்களை ஏற்க தயங்கும் அரசியல் சக்திகளிடமிருந்து தவறான பிரச்சாரங்கள் தொடர்ந்தே வரும். ஆனால் உண்மை ஒவ்வொன்றாக அவற்றை முறியடிக்கும். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்தி அவர்களின் அடையாளத்தை அங்கீகரித்து சமூக அமைதியுடன் இந்த மாற்றங்களை நடைமுறைப்படுத்திய என்பிபி அரசின் இந்த துணிச்சலான முடிவுகள் உண்மையிலே பாராட்டத்தக்கவை. இது நீண்ட காலமாக தாமதிக்கப்பட்ட நீதியை அரசியல் விருப்பமும் நேர்மையும் இருந்தால் அமைதியாகவே வழங்க முடியும் என்பதற்கான வலுவான சான்றாகும்.